அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 21, தீவினை அச்சம், 209வது குறள். தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்து ஒன்றும் துன்னற்க தீவினை பால். ஒருவன் தன்னை தான் விரும்பி வாழ நினைத்தால் அவன் எந்தவிதமான தீய செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. காதலன் என்பது விரும்புபவன் என்ற பொருளில் தமக்கு துன்பமே வராமல் இன்பமே வந்தடைய விரும்புவாராயின் தீவினைகளை சிறிதும் செய்யாதே என்கிறார். தீவினை கட்டாயம் துன்பம் விளைவிக்கும். மற்றவர்களுக்கு நீ எப்பொழுதும் தீங்கு செய்யாதே, உனக்கு தீவினை வராது, இன்பமாக வாழலாம் என்பது கருத்து. உன்னை நீ விரும்புவதானால் தீவினை எல்லளவும் மற்றவருக்கு செய்யக்கூடாது. நல்வினை தீவினை பால் பிரித்து சொல்கிறார். பிறரிடத்து தீமை செய்தால் அது தன்னிடம் வரும், அது உன்னை துன்புறுத்தும். அதனால் துன்பப்படாமல் வாழ தீயவை செய்யாதே என்று விளக்கி கூறுகிறார். 204வதிலிருந்து 209 வரை உள்ள ஆறு குறளாலும் பிறருக்கு தீவினை செய்யின் தாம் கெடுவர் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.